வணக்கம், நம்ம sri sakthi selvi டெக்ஸ்லேருந்து பேசுகிறோங்க. இப்போ பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா முகூர்த்த சாரீ. இது எல்லாமே ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான வெட்டிங் சாரீஸு. இது கலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா க்ரீன் கலரு. உங்களுக்கு முந்தானி ஜாக்கெட் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பிங்க் கலரில் முந்தானி ஜாக்கெட் கொடுத்துருக்கு. இது வந்து முந்தானியோட டிசைனு. உங்களுக்கு ப்ளவுஸும் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் கலரில் கான்ட்ராஸ்டாக சூப்பராக கொடுத்துருக்குங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலர் கோல்டன் கலர் ஜரிகை வீவிங் கொடுத்துருக்கு. Price five double nine. Screenshot பண்ணி நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைட்டிலில், டிஸ்கிரிப்ஷனில், வீடியோவிலையும் நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், சூப்பரான green colour, five double nine மட்டும்தான் ப்ரைஸு. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சாரீ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மஸ்டர்ட் எல்லோ கலர் சாரீ, உங்களுக்கு பிங்க் கலர் முந்தானி ஜாக்கெட்டோட வருது. முந்தானி ஜாக்கெட் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் முந்தானி ஜாக்கெட்டோட வருது. ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டபுள் நைன். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் லுக் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபைவ் டபுள் நைன். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Mustard yellow colour saree, pink colour முந்தானி jacket, saree full and full silver ஜரிகை weaving கொடுத்துருக்கு. இந்த பக்கம் வந்துருங்கண்ணா, அதையும் அப்படியே எடுத்துருங்கண்ணா, அதெல்லாம் காட்டல கொஞ்சம் வெயில். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு lemon yellow colour saree. Lemon yellow கலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டார்க் மெஜந்தா கலர்ல முந்தானி ஜாக்கெட் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கு. இது பாருங்க, முந்தானி சூப்பரான டார்க் மெஜந்தா கலரு. பிளவுஸ்மே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டார்க் மெஜந்தா கலர்ல கொடுத்துருக்கு blouse. Saree full and full lemon yellow colour saree. உங்களுக்கு இந்த மாதிரி பல்லாக்கு டிசைன் போட்டு வந்துடும். Price five double nine. Screenshot பண்ணி நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தாங்க. இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோல்டன் கலர் சாரீ, சூப்பரான கோல்டன் கலர் சாரீ. பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலர் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா டார்க்கு நாவப்பழ கலர்ல உங்களுக்கு முந்தானி ஜாக்கெட் ரெண்டுமே கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கு. இது blouse. Saree full and full பாருங்க, நல்ல கோல்டன் ஷேட்ல சூப்பராக கொடுத்துருக்கு சாரியோட லுக்கு. பார்டர்ல இந்த மாதிரி ரவுண்ட் போட்டு வந்துடும். Price just five double nine மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸோட ப்ரைஸ்லாம் வெறும் ஃபைவ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா thousand five hundred two thousand போடக்கூடிய sarees. Offer price five double nine. இதில் எக்கச்சக்கமான கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குங்க.
நெக்ஸ்ட் ஒரு சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கை ப்ளூ கலர் சாரீ பார்த்தீங்கன்னா தெரியும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா ஸ்கை ப்ளூ கலர்லேயே இருக்கும். இது வந்து முந்தானியோட டிசைன், குட்டி குட்டி ரோஸ் போட்ட மாதிரி வரும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு running blouse. Saree full and full குட்டி குட்டி மேங்கோ டிசைன் போட்டு ஒர்க் வரும். ரொம்பவே சூப்பராக இருக்குது. Just five double nine. Screenshot பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் ஒரு சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கை ப்ளூ கலர் சாரீ. இதுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மெரூன் கலர் கான்ட்ராஸ்ட் வருதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நல்லா சூப்பரான மெரூன் கலர் கான்ட்ராஸ்ட். உங்களுக்கு முந்தானி ஜாக்கெட் ரெண்டுமே மெரூன் கலர்லேயே வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலர் சாரீ. ரொம்பவே சூப்பரான கோல்டு ஜரிகை வீவிங் கொடுத்துருக்கு. Price five double nine. Screenshot பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டு சாரியில தாங்க வரும். இப்போ ஆஃபரில் போட்டிருக்கிறதுனால இந்த சாரீ வந்து உங்களுக்கு வெறும் அறுநூறு ரூபாய்க்கு கிடைக்குது. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிடுங்க. ஏன்னா இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்காக தான் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் சாரீ பார்த்தீங்க அப்படின்னா மஸ்டர்ட் எல்லோ மாம்பழ கலர் சாரீ. உங்களுக்கு ப்ளூ கலர் பார்டரு, லைட்டாக ப்ளூ கலர் வர மாதிரி பார்டர் கொடுத்துருக்கு பாருங்க. அதனால உங்களுக்கு முந்தானி ஜாக்கெட் ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட்டு. இது வந்து முந்தானி டிசைன். ப்ளவுஸ் பாருங்க, ப்ளவுஸும் பிளைனான உங்களுக்கு எம்போஸ் டைப்ல கொடுத்துருக்கு blue colour. Saree full and full ஜரிகை work. Price பார்த்தீங்க அப்படின்னா just five double nine. Screenshot பண்ணி நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Five double nine. இந்த பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு green colour saree. Green colour சாரியில் பார்டரில் பாருங்க உங்களுக்கு யானையும் மயில் டிசைனும் இருக்க மாதிரி கொடுத்துருக்கு. சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஜரிகை ஒர்க் வரும். முந்தானி ஜாக்கெட் டிசைன், முந்தானி டிசைன் காட்டுறேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்தானி டிசைன். முந்தானி டிசைன் வந்து பார்டர் மாதிரி கொஞ்சம் ப்ளூ கலர் மிக்ஸ் பண்ண மாதிரி வருது முந்தானி ஜாக்கெட்டும். ரொம்பவே சூப்பரான பிளைன் ஜாக்கெட்டு. உங்களுக்கு வந்து ஜாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரிகை டிசைன் வந்துடும். சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா just five double nine. Next ஒரு சாரீ பார்த்தீங்கன்னா ராமா கிரீன் கலர் சாரீ.
இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நல்ல பிங்க் கலரில் முந்தானி ஜாக்கெட் ரெண்டுமே கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கு. பாருங்க, ப்ளவுஸுமே உங்களுக்கு நல்லா எம்போஸ் டைப்பில் கான்ட்ராஸ்ட். உங்களுக்கு சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, நல்லா ஜரிகை டிசைன் போட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரி பட்டு சாரி கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சாரீ பார்த்தீங்க அப்படின்னா செக்குடு சாரீ. உங்களுக்கு சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி செக்குடில் வரும். உங்களுக்கு வந்து ராமா க்ரீனு, ப்ளூவு, பிங்க்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண மாதிரி செக்குடு, சூப்பரான செக்குடு. உங்களுக்கு முந்தானி பாருங்க எவ்வளோ கிராண்டான சில்வர் ஜரிகையில் கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு இதுதான் முந்தானி டிசைன். ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர்லேயே உங்களுக்கு எம்போஸ் டைப் போட்டு கொடுத்துருக்கு. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி புட்டாஸ் ஒர்க்கோட வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டபுள் நைன். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இங்கேயே வச்சிருங்கண்ணா, எல்லாமே ஃபோட்டோ பிடிச்சிக்கிறேன். இந்த கலர் தான் நம்ம நான் காட்டணும்.
டிசைன் வேறு.
இல்லை வேறு இது பாருங்க, இப்போ ஓப்பன் பண்ணி முன்ன காட்டின சாரீ சேம்.
டிசைன்.
நீங்கள் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் யூனிஃபார்ம் வேணாலும் டுவெண்ட்டி பீஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு green colour saree, green with pink colour காம்பினேஷனுங்க. Green colour சாரீக்கு பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் பிங்க் கலரில் முந்தானி ஜாக்கெட் கொடுத்துருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா முந்தானியோட டிசைனு. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா dark pink colour. Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலர் வீவிங் கொடுத்துருக்கு. Price five double nine. Screenshot பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான் சாரியோட ப்ரைஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெரூன் கலர் சாரீ. நல்ல டார்க் மெரூன் கலர் சாரீக்கு கிரீன் கலர் கான்ட்ராஸ்டோட கொடுத்துருக்கு. பார்டருமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல கிரீன் கலர்ல கொடுத்துருக்கு பாருங்க. பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது சாரீ பார்டர் பார்த்தீங்கன்னா கிரீன் ஷேடு. உங்களுக்கு முந்தானி ஜாக்கெட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் இப்போ தான் பார்க்குறீங்க, நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சாரீ பார்த்தீங்கன்னா blue colour saree. Blue colour saree full and full உங்களுக்கு ஒரே கலர்ல வரும். சாரீ முந்தானி பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் போட்ட மாதிரி கொடுத்துருக்கு. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ளவர் டிசைன் ஓகேங்களா. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்கான ப்ளவுஸ் கொடுத்துருக்கு. பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட டிசைன் இதுதான். சாரீ பார்த்தீங்க அப்படின்னா பார்டர்ல மயில் டிசைன் போட்டு கொடுத்துருக்கு. ப்ரைஸ் சூப்பரான offer price five double nine மட்டும்தான்.
நெக்ஸ்ட் ஒரு சாரீ பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ரெட் கலர் சாரீங்க, சில்லி ரெட் கலர் சாரீ. உங்களுக்கு ராயல் ப்ளூ கலர் கான்ட்ராஸ்டோட வருது. பாருங்க முந்தானியோட டிசைனு. உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா just five double nine. Screenshot பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து முந்தானியோட டிசைனு. ப்ளவுஸும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் கொடுத்துருக்கு. உங்களுக்கு சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒர்க்கோட கொடுத்துருக்குங்க. Price five double nine. Screenshot பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல கிரீன் கலர் சாரீ. இதுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்ல முந்தானி ஜாக்கெட் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கு. சாரியோட கலர் பார்த்தீங்கன்னா கிரீன் கலரு. பாருங்க முந்தானி பாருங்க எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி கிரீன் கலர் சின்ன சின்ன புட்டாஸ் டிசைனோட கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா just five double nine. Screenshot பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா லெமன் எல்லோ கலர் சாரீ. சூப்பரான காப்பர் ஜரிகையில் லெமன் எல்லோ கலர் சாரீங்க. உங்களுக்கு முந்தானி ஜாக்கெட் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலர் கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்கு. முந்தானி ஜாக்கெட் ரெண்டுமே கான்ட்ராஸ்ட் என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கான்ட்ராஸ்ட். பாருங்க முந்தானியோட டிசைனு. உங்களுக்கு பிளவுஸ் ரெட் கலர்லேயே பிளைனாக வந்துடும், எம்போஸ் டைப்போட வரும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா லெமன் எல்லோ கலர் சாரீ. சூப்பரான ஜரிகை ஒர்க்கில் கொடுத்துருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டபுள் நைன். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Five double nine. Next saree பார்த்தீங்க அப்படின்னா நல்ல dark bottle green colour saree. நல்ல கரும்பச்சை கலர் சாரீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஜரிகையில் நமக்கு ஒர்க் கொடுத்துருக்கு. சாரியில் ஜரிகை ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கோல்டு கலர் ஜரிகையில் கொடுத்துருக்கு. உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்கு இந்த சாரீஸில். பார்த்தீங்கன்னா தெரியும் முந்தானி எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா bottle green colour saree. Price பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டபுள் நைன். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட கலர் நல்லா பாட்டில் கிரீன் கலரு. ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒரு சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஆரஞ்சு கலர் சாரீ. உங்களுக்கு ஆரஞ்சு கலர் சாரீக்கு பார்த்தீங்கன்னா வயலட் கலர் கான்ட்ராஸ்டோட கொடுத்துருக்கு பாருங்க. ஆரஞ்சு கலர் சாரீ உங்களுக்கு வயலட் கலர்ல முந்தானி ஜாக்கெட் ரெண்டுமே கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா just five double nine. Screenshot பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல வெட்டிங் கலெக்ஷன்ஸுங்க. இது எல்லாமே வெட்டிங் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. இதில் இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இந்த கலர்ஸ் எல்லாம் இன்னும் பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு இது எல்லாமே ஃபோட்டோஸாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சூப்பரான சாரீ, நல்ல ஒரு எல்லோ கலர் சாரீக்கு ப்ளூ கலர் கான்ட்ராஸ்டோட கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு sandal colour saree. Sandal colour சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் பிங்க் கலரில், லைட் பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்கு. வயலட் கலரில் முந்தானி ஜாக்கெட் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸ்க்கு ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக லுக்கில் இருக்குங்க. எல்லாமே பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் தான். வெறும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபோட்டோஸாக இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி ஃபோட்டோஸாக வாங்கிக்கோங்க. நிறைய அவைலபிள்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா லெமன் எல்லோ கலரு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் முந்தானி ஜாக்கெட் வரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டபுள் ஷேடு பிளாக்கும் எல்லோவும் மிக்ஸ் பண்ண கலரு. முந்தானி ஜாக்கெட் கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் வரும். உங்களுக்கு எல்லா சாரீஸ்க்குமே ஓப்பன் பிக்சர் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டு ஓப்பன் பிக்சர் வாங்கிக்கோங்க. சூப்பரான சில்க் சாரீஸ் இது எல்லாமே. பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் சாரீ உங்களுக்கு க்ரீன் கலர் கான்ட்ராஸ்டான முந்தி ப்ளவுஸ் வருது. ஃபைவ் டபுள் நைன். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ணா இதை ஆஃப் பண்ணிடுறீங்களா? இதில் இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இன்னும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப்புக்கு உடனே மெசேஜ் பண்ணி இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வாங்கிக்கோங்க. Thank you.